வணக்கம். Aadhirai Kaanoliக்கு மக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். நாம் இந்த ஆதிரை சேனலில் தொடர்ச்சியாக எண்ணங்களை பற்றியும் மனங்களை பற்றியும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது உருவாகும் எண்ணம்னா என்ன, உருவாக்கும் எண்ணம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது என்னங்க உருவாகும் எண்ணம், உருவாக்கும் எண்ணம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. உருவாகும் எண்ணம்னா ஒரு மனிதரை பற்றியோ, ஒரு செயலை பற்றியோ, ஒரு பொருளை பற்றியோ, ஒரு இடத்தை பற்றியோ நீங்கள் பார்த்த உடனே உங்கள் எண்ணத்தில் தோன்றும், இது இப்படி தான், இந்த மனுஷன் இப்படி தான். இதுதான் வந்து உருவாகும் எண்ணம். உருவாக்கும் எண்ணம்னா நீங்களே ஒரு எண்ணத்தை உருவாக்குறது. இந்த மனிதர் நல்ல மனிதர், இந்த பொருள் நல்ல பொருள் அப்படின்னு அந்த பொருளை பார்த்து நீங்களா உங்களோட ஓன் ஒப்பீனியன், ஓன் எண்ணம், சுய எண்ணம், சொந்த எண்ணம், இதுதான் உருவாக்கும் எண்ணம். இந்த உருவாகும் எண்ணம்ங்கிறது ஏற்கனவே இருந்த முடிவின்படி உங்கள்கிட்ட வர்றது. அந்த ஏற்கனவே இந்த முடிவு எங்கேருந்து வருது அப்படின்னா, பிறர் ஏற்கனவே சொல்லி பிறர் முடிவு பண்ணி அடுத்தவங்க உங்களை தவிர, உங்கள் மனதை தவிர அடுத்தவர்கள் முடிவு பண்ணி அதை நீங்கள் வாங்கி உள்வாங்கி அதன்படி முடிவு அதை பற்றி பார்ப்பது, அதுதான் உருவாகும் எண்ணம். உருவாக்கும் எண்ணம் அப்படிங்கிறது நீங்களே உருவாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கார் ஓட்டுறதோ, நீச்சல் கற்றுக்கிறதோ, இல்லை வந்து ஒரு மூன்றாவது மொழி கற்றுக்கிறதோ, இதெல்லாம் நீங்கள் உருவாக்குற எண்ணம். இந்த எண்ணம் வந்து உங்கள்கிட்ட பதிவு பண்ணி இதெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யும். உருவாகும் எண்ணம் அப்படிங்கிறது பொதுவாக உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்யாது. ஏன்னா அந்த முடிவு வந்து உங்களோட முடிவு கிடையாது. ஒரு மனிதரை பார்த்து ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு நீங்க நல்ல மனிதன் இல்லை கெட்ட மனிதன் நீங்க முடிவு பண்ணுனீங்கன்னா உங்களோட முடிவு கிடையாது. இன்னொருத்தர் சொல்லி அவர் இப்படிங்க, அப்ப இந்த மாதிரியான ஆள், இந்த மாதிரியான ஆள் நீங்க சொல்லும் போது அந்த முடிவை ஏற்றுக்கிட்டு உருவாகும் அவரை பத்தி அதே மாதிரி நீங்களும் உங்க ரிசல்ட் அவர் மேல கொடுப்பீங்க. ஒரு பொருளும் அதே மாதிரிதான். அந்த பொருள் வந்து நல்ல பொருளாக கூட இருக்கும். ஆனால் நீங்க என்ன பண்ணுவீங்க, இல்லை அந்த அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு மனப்பதிவுல ஏற்றி நீங்களும் அந்த பொருளை வந்து ரிஜெக்ட் பண்ணுவீங்க. அந்த மனிதனை ரிஜெக்ட் பண்ணுவீங்க, ஒரு இடத்த ரிஜெக்ட் பண்றது. ஒரு செயலும் அப்படிதான். இந்த செயலை செஞ்சோம்னாக்கா இதனால வந்து இந்த மாதிரி கெடுதல்லாம் வரும், இந்த மாதிரி விளைவுகள்லாம் வரும், இதெல்லாம் நாம இது வந்து உங்களோட ஓன் தாட் கிடையாது. இன்னொருத்தவங்க சொல்லி ஏற்கனவே நீங்க முடிவு பண்ணி வச்சு அந்த முடிவிலிருந்து வரக்கூடிய எண்ணம், இதுதான் வந்து உருவாகும் எண்ணம். உருவாகும் எண்ணம் என்பது பொதுவாக உங்களது வாழ்க்கைக்கு அந்த அளவுக்கு உயர்வை தராது. உருவாக்கும் எண்ணம் தான் உங்களது வாழ்க்கைக்கு மிகுந்த உயர்வை தரும். எனவே நல்ல எண்ணங்களை உருவாக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. இது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.